பெயர்.
நங்கை காவல் பாக்குறேன்.
வந்திருப்பது நோக்கம் என்ன? காவல் என்ன திணை?
திணை காவல். கருந்தினை செந்தினை.
கருணை யாருக்கு? செந்தனை யாருக்கு?
கருந்தினை எங்களுக்கு, செந்தினை செந்தில் வடிவேலனுக்கு.
எதனால செந்தில் வடிவேலுக்கு நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
எல்லாம் ஒரு குளிர்ச்சி அடைந்தோம் அப்படிங்கிறதுக்காக தான்.
இது வந்து உண்மையை பேசினா பேசலாம், பேசக்கூடாது.
இப்ப என்ன நான் போய் பேசிட்டேன்?
இல்லைங்க, குளிர்ச்சி அடையாதுக்காக என்ன காரணம்னு தெரியணும்லங்க.
அடங்கப்பா, நீங்க தான் காரணம்னா பொய் பேசுறோம். அது
நம்மளுக்கு வந்து பொய் பேசி பழக்கம் இல்ல.
இப்ப விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை போடுறோம். எதுக்கு?
எதுக்கு?
எதுக்கு போடுறோம்?
அவன் அனலாசுரனை உழுகுனியா, அதனால அந்த குளிர்ச்சி தாங்கிறதுக்காண்டி போய் அரச மரத்துலயும் அது முடிஞ்சு சாப்பிட்டாத்தே போய் குளத்துல ஏறி உட்கார்ந்து இருக்கிறேன்.
இது ஒரு கருத்தா இருக்கு.
ஏன் அப்ப ஏன் நீங்க தப்பா சொல்றீங்களா?
இல்ல, என்ன சொல்றீங்க நீங்க தப்பா சொல்லுவோம்.
இல்ல, நாங்க சொல்றது தப்புன்னு நீங்க சொன்னாக்க நான் ஏத்துக்கிறேன்.
இல்ல சாமி, இந்த அருகம்புல் மாலையை எதுக்கு போடுறோம்னு கேட்டேன். அப்ப அண்ணனா சொன்னா விழுங்கிட்டான் அப்படிங்கிறது வரைக்கும் சரி. அதுக்கப்புறம்
விழுங்கிட்டியா? விழுங்கினதுனால அந்த குளிர்ச்சி, அதாவது அவனுக்கு அனல்,
உடல் முழுவதும் அனலாக தகிக்கப்படுகிறது, வெப்பம் தாக்கத்தில் இருக்கிறதுனால அருகம்புல் மாலை போடுறோம்.
வெப்பம் உண்டாகுது. வெப்பம் உண்டாகிறதுனால எங்க போய் உட்கார, எங்க போய் உட்கார, ஒரு அரச மரத்துல உட்கார குளிர்ச்சி உண்டாகுது.
ஆஹ் உட்கார்ந்து ஆத்துல வர ஆத்துக்கு வர்ற பெண்கள் எல்லாமே ஒரு குடம் தண்ணி கொண்டு ஊத்தி அருகம்புல் மாலையை போட்டா அவருடைய உடலும் உள்ளமும் குளிர்ச்சி அடையும் அப்படிங்கிறதுக்கு.
நல்லா பாத்தீங்களா?
இப்ப பெருமாளுக்கும் ஆஞ்சநேயருக்கும் துளசி மாலை சாத்துறோம்.
ம் சரி.
ஏன்
இப்ப பார்த்தாங்க, இதுதாங்க இப்ப வினயமான பேச்சுன்றது. இப்ப இன்ன வரைக்கும் நம்ம எம்பிட்டு பக்குவமா பேசி எம்பிட்டு அழகா இது வரைக்கும் நாடகத்தை நான் கொண்டாந்துட்டேன். இந்த வள்ளி திருமண நாடகத்துல சண்டை ஓட்டாத்து அதில் நாடகமே சிறப்புன்னு சொல்றாங்க. உண்மைதாங்க.
இல்ல சாமி,
இல்ல இல்ல, நீ தப்பா நினைக்க வேணாம். ஏன்னா அப்படின்னு ஆக்கிருச்சு, அது உலகம் அப்படி மாறிடுச்சு. பாக்கிற பார்வையால அப்படித்தேன். வள்ளி திருமண நாடகத்துல யாரு அப்படியெல்லாம்
இல்ல அது தேவையில்லாம ஏன் பேசுறீங்க? தெரியும், அது தெரியும்னா தெரியும்னு சொல்லுங்க, இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன்.
நம்ம இப்படி சொல்றது கிடையாது.
இப்ப துளசி மாலை ஏன் போடுறோம்?
துளசி எதுக்கு போடுறாங்க? இந்த துளசி யாரு?
ம் ஆ அப்படி வாங்க, வலிக்கு பேசுங்க பேசுங்க.
யாரு இந்த துளசி? துளசி யாரு?
ஆ
ஏன்னா பெண்ணாகப்பட்டவன் இப்படித்தான் இருக்கணும்.
ம்
ஏன்னா ஒரு பயபக்தியோடு இருக்கிறதுலாம் பெருசு கிடையாதுங்க. சபையில இருந்து தைரியமா பேசணும். எதனாலவே பெண்களுக்கு அச்சம் மடம் நாணம் வைப்புன்னு சொல்லி வச்சிருக்கேன். ஆம்பளைக்கு சொன்னது கிடையாது தெரியுமா? ஆம்பளைக்கு என்ன சொல்லிருக்கேன் தெரியுமா? கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. என்னுடைய சமாளிக்கிறேன் பார்த்தீங்களாங்க. ஏன்னா ஏன்னா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இது ஆம்பளைக்கு உரியதுங்க. கடமையா இருப்பான், கண்ணியத்தோட நம்ம நம்மளாம் கண்ணியத்தோட ஆளுதே, கட்டுப்பாடோட இருப்பான். ஆனா பெண்களுக்கு எப்படி தெரியுமா? அச்சம் மடம் நாணம் வைப்பு. அச்சம்னா என்னங்க தெரியுமா? அச்சம்னா பயம். அது சபையில இருந்து பயப்படவே கூடாது. நான் உன்னைய பாராட்டுவேன். பயம் இல்லாம நம்ம மட்டும் கேட்கிற பாரு, உன்னை நான் பாராட்டுவேன். அச்சம். மடம்னா என்ன தெரியுமா? தெரிஞ்சதை தெரியாத மாதிரி கேட்கறது. இது வந்து எப்படி கேட்பாங்க தெரியுமா? ஆம்பளை அது பேச மாட்டேன், உன் பெண்கள் மட்டும் ஏத்தா நீ தவற நினைக்க கூடாது. அறிவுலாயில ரெண்டு பேரும் பேசுற, ஏண்டி நேற்று நான் அவனோட ஓடி போயிட்டாங்க அப்படி உனக்கு தெரியுமாடி இப்படின்னு கேட்கறது வந்து பெண்கள் மட்டும் பேசிக்கிறது. ஆம்பளை ஆம்பளை எப்ப பேசுவாங்க தெரியுமா?
ஆ, எப்படி?
கட்டிக்கு போட்டாத்தையும் பேசுவேன். மாப்பிள்ள நேற்று வக்கல ஓடி போட்டாடா, இது உண்மை. இப்படின்னு இது மனம் தெரிஞ்சதை தெரியாத மாதிரி கேட்கறது அச்ச மனம். நானும் என்ன தெரியுமா? வெக்க. ஆனா வெக்க இருக்கு இருக்கு, எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வெக்க, ஏன்னா என் பெத்த மகன்னாலும் வெக்க இருக்க தான் வேணும், தாய் தந்தனாலும் வெக்க இருக்கத்தான், தந்தையா அதாவது தாயா இருந்தாலும் வெக்க இருக்கத்தே வேணும், பிள்ளையா இருந்தாலும் வெக்க இருக்கத்தே வேணும். வெக்க இருந்தா தான் அது பெண்களுக்கு அழகுங்க. அப்ப வெக்கப்பட்டது யாரு தெரியுமா? மீனாட்சியே வெக்கப்பட்ட. மதுரை மீனாட்சி இருக்கா அவருங்க. நேத்து அவளுக்கு
என்ன சாமி கேட்டதுக்கே சொல்ல மாட்டேங்கிறீங்க, வேற ஏதோ சொல்லிட்டு இருக்கிறீங்களே.
இருங்க, ஏன் வாருங்க,
எப்ப வருவீங்க? மணியா போச்சுல. நான் கேட்டதை சொல்லுங்க, அதை விட்டு போட்டு போய் மீனாட்சி இப்படி
எங்க எனக்கு தெரியலங்க, நீங்க சொல்லுங்க. எனக்கு இதுதான் அப்புறம் கோவம் வரும்.
இந்த நடிப்பு நடிக்க கூடாது என்கிட்ட. என்ன வரைக்கும் எங்க அண்ணன்கிட்ட என்னமா வர்றான்னு சொன்னீங்க.
வேற வேறங்க, அது எனக்கு மாமி மச்சான் போல. ஏன் கேமா மாமி மச்சான் நான் சொல்ல தெரியுமா?
யாரே மாமி மச்சாங்கிறீங்க?
யாரு
என்ன நான் பெத்த உள்ளங்கிறேன், எங்க அண்ணனை போய் மாமி மச்சானா?
உண்மைதே, எனக்கு நீ பிள்ளை மாதிரி.
என்ன
அவர் ஏன் மாமி மச்சான் தெரியுமா? கோமாளி வேஷம் யாரு போடுவா?
உங்க பாட்டேன்
பாட்டேன். என் மாமி தானே போடுவியா?
யாரு போச்சு?
யாரு?
உங்க மாமன் உங்க பாட்டன் யாரு?
எனக்கு மாமி வர வேணுங்க. பாட்டேனாலும் மாமி முறை தானே வேணும்.
இல்ல என் பாட்டன் மாமி அப்பனை பெத்த அப்பன் போய் மாமி முறையாவா?
பாட்டேன்னா இருங்க, பாட்டனா மாமாவும் கூப்பிடலாம், மாமா அப்படின்னு கூப்பிடலாம்ல.
ஆஹ் தப்பு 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 தப்பு, இது பேசக்கூடாது. ஏன்னா இங்க உள்ளவங்க அத்தனை பேரும் பாட்டன் பாட்டி மாமே மச்சனே அண்ணன் தம்பி பொண்ணு கொடுத்தவங்க சம்பந்தக்காரவங்க பொண்ணு விட்ட சொன்ன எல்லாமே இங்க இருக்குது.
தாயோட வலிக்கும் தந்தையோட வலிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க.
தாயோட பிறந்தாலும் மட்டும்தான் மாமின்னு சொல்லுவோம், தகப்பனோட பிறந்தாலும் சித்தப்பேன்னு சொல்லுவோம், பாட்டன் வயசுல பிறந்தாலும் என்ன சொல்லுவீங்க?
அது நல்லா கவனிக்கணுங்க. இப்ப எனக்கு வந்து ஒரு தாய் வளர்த்ததே, தாய் வழியிலே எனக்கு மாமே பாட்டேன்.
ஆஹ் ஆஹ்
அப்ப மாமன் முறையும் எனக்கு வேணும்.
இப்ப யார சொல்றீங்க நீங்க? சிவபெருமான சொல்றீங்களா இல்ல உங்க பாட்டை நாராயண சொல்றீங்க?
இப்போ உனக்கு என்ன வேணும்னு நான் கேட்கிறேன்.
நான் ஒண்ணும் கேட்கல சாமி. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாத்துன்னு சொல்லிட்டீங்க.
உண்மைதே.
இப்ப துளசி மாலை பெருமாளுக்கும் விநாயகர் ஆஞ்சநேயருக்கும் சாத்துறோம். அது ஏன்னு கேட்டேன். ஏன்னா செந்து இப்ப செந்தினையும் பெருமா பெருமானுக்கு படைக்கிறீங்களே ஏன்னு கேட்டீங்கல்ல, அதுக்கு உதாரணம் சொல்றதுக்காக அதை கேட்டேன்.
சரி இருக்கட்டும்ங்க.
நீங்க அதை விட்டுவிட்டு எங்க எங்கேயோ போறீங்க.
இதே துளசி மாலையே பெருமாளுக்கு சாத்துறாங்க, உண்மைதே.
ஆஹ் ஆஹ்
ஆனா ஒரே ஒரு பெருமாள் கோயில்ல மட்டும் துளசி மாலை சாத்த மாட்டாங்க, வெறும் திடீர்னு மட்டும் தெரியுமா? எதனால?
ஒரே ஒரு கோயில்ல திண்ணூறு மட்டுமா?
ஆமா ஆமா, எல்லா ஊர்லயும் தீர்த்தத்தையும் தருவாங்க.
அந்த பெருமாள் கோயில்ல திண்ணூறு தருவாங்களா? நிஜமாவா? ஆஹ்
ஒரு ஊர்ல மட்டும் தீர்த்தம் இல்லாம வெறும் திடீர் மட்டும் தெரியுமா?
ஆஹ் எங்க சாமி எங்க கொடுப்பாங்க?
எதனால? எங்க சிந்துப்பட்டியில
சிந்துப்பட்டியில எப்படி கொடுப்பாங்க? வெறும் திருநூறு மட்டும்.
திண்ணூறு மட்டும் தருவாங்க, துளசி எல்லாம் தர மாட்டாங்க, துளசி தீர்த்தமும் தர மாட்டாங்களே.
சரி.
காரணம் தெரியுமா?
ஆஹ்
அவன் குளிர்ச்சி இல்லாம இருக்கிறான்.
இப்ப ஒரே ஒரு ஊர்ல மட்டும் எல்லாம் சொல்லுவாங்க ஊமத்தங்காய் எட்டி கசவி அது வந்து ஆகாதுன்னு. ஒரு ஊர்ல ஊமத்தங்காய் அபிஷேகம் பண்ணி அதை கையில கொடுப்பாங்க பிரசாதமா.
உண்மைதே. எல்லா ஊர்லயுமே இப்படி கீத்து கொட்டையில கொட்டையை போடுவாங்க. ஒரு ஊர்ல மட்டும் பாவக்கா கொடியில வந்து கொட்டையை போடுவாங்க. எதனால?
அண்ணனா அவனாத்தான் இருக்கிறேன், புருஷனா அவனாத்தான் இருக்கிறேன், அதையா சொல்ற?
இதெல்லாம் முறையில்லாத பேச்சு.
இல்ல நீங்க தான் சொன்னீங்கல்ல, அந்த இப்பத்தான் சொன்னீங்கல்ல முன்னாடி பாட்டனை போய் மாமான்னு சொல்லலாம்னு வெக்கமா இல்ல உங்களுக்கு?
அண்ணனா வந்து புருஷனை வந்து வருவானா? அப்ப நல்லா கவனிச்சுக்கிட்டு இருந்துங்க.
அப்ப நீங்க எல்லாம் பூரா முறைகட்ட மூலிகை ஊருக்குள்ள உங்களை மாதிரி சாமியாருங்க நிறைய சோழியை பார்த்து முறையை கலந்து போடுறாங்க.
இது முறகட்ட தலைமுறைக்கா இன்ன வரைக்கும் நம்ம இன்னைக்கு சித்தத்துல நடக்க போதுங்க.
என்ன நடக்க போகுது
நாளைக்கு ஆத்துல ஆளுங்க ஆத்துல இறங்க போறாரு.
அங்க வாங்க, விஷயத்துக்கு வரேன் நானு.
அப்ப நீங்க சொல் யாரு
இப்ப முருகப்பெருமானுக்கு செந்தனியை படைக்கிறோம் அப்படின்னு சொன்னா விநாயகர் பெருமான் எப்படி அக்கினி பிளம்பாக புடமுகம் தகர்க்கிறது அப்படிங்கிற காரணத்தினால கொண்டு போறோமோ, அதே மாதிரி முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உருவானார் நெருப்பு பிளம்பு. அவர் வந்து எந்த நேரமும் அது சந்தோஷமா இருக்கணும், குளிர்ச்சியா இருக்கணும். திணை வந்து குளிர்ச்சி உடையது, இந்த கருந்தனி வெப்பம் உடையது. அதை சாப்பிட்டுக்கிட்டு குளிர்ச்சியுடைய திணைய முருகப்பெருமானுக்கு படைக்கிறோம்.
நல்லா கவனிச்சுக்கோங்க. முருகனுக்கு குளிர்ச்சியா ஆகணுன்றதுக்காண்டி நீங்க அதை படிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா,
அவன் சூடோட பிறந்தவன், சூட்டுல பிறந்தவன், அவனுக்கு குளிர்ச்சி படுத்துறதுக்காண்டி நீங்க வந்திருக்கீங்க, உண்மைதானே?
ஆமா, நல்ல வேலை வேற ஆள் சொன்ன மாதிரி சொல்லாம குளிர்ச்சி படுத்துறோம்.
ஆஹா, இப்பெல்லாம் தவறெல்லாம் பேச முடியாது.
ஆ சரி,
அப்ப நீங்க முருகனுக்காண்டி வந்திருக்கீங்க.
ஆமா.
சரி,
என்ன நீங்க உங்க வழியில வந்து விழுந்து பாக்குறீங்க என்னைய?
ஏன்
அவருக்காக வரல, திணைக்காவலுக்காக வந்திருக்கோம்.
ஆஹ் இப்படித்தான் எல்லா பேரும் காரணமா சொல்லி சொல்லி இப்படி வந்துகிட்டு இருக்காங்க.
இல்ல சாமி, திணைக்காவல் செய்து முருகப்பெருமானுக்கு படைக்க போறோம்.
திணைக்கு வரேன் திணைக்கு வரேன்னு சொல்லிட்டு திணைக்கு வரல, நீ முருகனுக்காண்டி வினைக்கு வந்திருக்கிற, எனக்கு வினைக்கு வந்திருக்கிற, முனைக்கு முருகனுக்கு துணைக்கு வந்திருக்கிற.
ஆ சொல்லலாமா?
அப்படியே போய் நான் நியாயத்தோட பேசுறாரு.
இது ஒரு நியாயமா? சரி
முருகனுக்கு நீங்க துணைக்கு வந்திருக்கீங்கன்னு நான் சொல்றேன்.
சரி சரி.
நீ தவறு நினைக்க கூடாதுங்க.
ஆ
நான் உனக்கு முருகனை புருஷனாவே பார்த்துட்டு வந்திருக்கிறேன்.
எனக்கா?
ம், உங்களை முருகனை உங்களுக்கு
முரு முருகனா எனக்கா? ஏன் சாமி இப்படி இருக்கீங்க நீங்க? எங்க சாதியில எங்க சனத்துல அண்ணன் தம்பி எல்லாம் பார்த்துருக்காங்க, எல்லாம் தூரத்து சொந்தத்துல மாப்பிள்ள இருக்குதான், சொந்தத்துல இல்லையா? நீங்க போய் என்னுடைய குலக்கடவுளை பாத்துருக்கேன்னு சொல்றீங்க, இல்ல நியாயமா?
நம்ம வாழ குளத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கலாம்.
ஆ
பூரா பூரா ஒரு பெரிய பையனு பேரு, பூரா சித்தப்பா அண்ணன் தம்பியா அந்த போது
ஆ ஏப்பா இருங்க, என் வயசுக்கு ஒருத்த கூட இல்லையா? போற அப்பா மார்களையும் பாட்டை மார்களையும் பாப்பீங்களா?
இல்லையே, பூராமே அண்ணன் தம்பி வேணுமுங்க வாழ குளத்துல.
சரி,
உனக்கு முறைப்படி பார்க்க போனா அந்த முருகன் தான் உனக்கு பழனியப்ப உனக்கு புருஷன்.
ஆஹ் இருக்கட்டும். எனக்கு அவரை பிடிக்கல. இப்ப பாவக்காயில எங்கேயோ பந்தல் போடுறாங்க, மண்டபம் பிடிக்கிறான்னு சொன்னீங்கல்ல, எங்க சொல்லுங்க பாப்போம்.
ஏன் சித்தத்துல நடக்குது? சித்தத்துல நடக்கும்போது முத முத மீனாட்சி எங்க போவா தெரியுமா? ஒரே ஒரு மண்டப படிக்கு தான் போவா. காரணம் என்ன தெரியுமா? வெக்கப்பட்டதுனால. காரணம் வெக்கம். அதாவது தடாக பிராட்டியாகப்பட்டவள் மூன்று மார்பகத்தோடு பிறந்தாளாம். யாரு? மீனாட்சியாகப்பட்டவள். மூன்று மார்பகம் ரெண்டு பெண்ணுக்கு இருந்தா நல்லா இருக்கும். ஒரு பெண்ணுக்கு ஒரு ரெண்டு மார்பகம் இருந்தா அதுக்கு அழகா இருக்கும். மூன்று மார்பகத்தோடு பிறந்தாலும் மதுரை மீனாட்சி. அப்ப அந்த ஒரு மார்பகம் எப்ப மறையும் அப்படின்றாலா, இவ யார பார்த்து வெக்கப்படுறாளோ அப்பத்தாடா ஒரு கொங்கை மறையும் சொல்லி அசரடி வாக்கு.
ஆ.
யார பார்த்து வெக்கப்பட்டா தெரியுமாங்க?
யாரு?
சொக்கநாதனை பார்த்து வெக்கப்பட்டா.
சரி,
சொக்கநாதன் நீங்க பாத்திருக்கீங்களா யாராச்சும்?
சாமி சொன்னதான் தெரியும்.
அண்ணே சாமி நீங்க எல்லாம் பாத்திருக்கீங்களா சொக்கநாதனை?
பார்த்துருப்பாங்க சாமி. ஏன் சாமி?
சொக்கநாதனை பாத்திருக்கியாப்பா?
ஆ
ஏப்பா சிம்மக்கல் போயிருக்கியா? சிம்மக்கல் பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல சொக்கநாதன் நிப்பா. எப்படி தெரியுமா?
சரி.
என்னைய மாதிரி கருப்பா அழகா குட்டியா என்னைய மாதிரியே இருப்பேன்.
ஆ ரொம்ப வளர்த்தியா?
என்னைய மாதிரி குட்டியா அழகா கருப்பா இருக்காப்பு.
சரி.
நீங்க பார்த்தா கூட, நீங்க அங்க பார்த்தாக்கா என் போட்டா கூட எடுத்துட்டு போ, எடுத்து போய் பாரு, நானும் அவனும் ஒரே மாதிரி இருப்போம்.
ஓஹோ. ஆ.
என்ன ஒண்ணு, அவன் மீச வச்சிருப்பேன், நான் மீச வச்சாம நிக்கிறேன்.
ஆ. சரி.
ஏன்னா அவனை பார்த்து வெக்கப்பட்டது
ஆ.
மீனாட்சிக்கு ஒரு கொங்க மறைஞ்சிருச்சு.
ஆ.
மறைஞ்சது இந்த இவரை பாக்குறதுக்காண்டி, இந்த குட்டையனை பாக்குறதுக்காண்டி ஒரு பெண்ணாகப்பட்டப்ப நம்ம ஊர்ல போய் அடிக்கடி போனா என்ன நினைப்போம், என்னடா அந்த பிள்ளை அடிக்கடி போகிறதுன்னு கேட்கறது வழக்கம் தானே.
ஆ. ஆமா. என்னமோ ஏதோ.
அப்ப ஊர்க்காரங்க ஒரு மாதிரி நினைப்பாங்க அப்படின்னு இந்த மீனாட்சி இருக்குல்ல, இந்த மீனாட்சி பாவக்காய் விற்கிற மாதிரியே போச்சான்.
ஆ. சரி. ஆ. பாகற்காய்.
பாவக்காய் பாவக்காய் விற்கிற மாதிரி போக பாவக்காய் விற்கல.
ஆ. ஆ.
விற்காத இடத்துக்கு இடம் என்றால் புறம்.
சரி.
நம்ம வர்ற வழியில வில்லாபுரம்னு ஒரு ஊர் இருக்கு, அவனியாபுரம் பக்கத்துல, பார்த்து கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ. ஆ.
அந்த வில்லாபுரத்துல மொத்தம் நானூத்தி எண்பத்தி நாலு மண்டகப்படி இருக்கு.
ஆ.
அந்த நானூத்தி எண்பத்தி நாலு மண்டகப்படியில எல்லா மண்டகப்படியிலும் தென்னங்கீத்தில தான் கொட்டை போடுவாங்க.
சரி. ஆ.
அதாவது தென்னை ஓலையில தான் கொட்டை போடுவாங்க. இந்த ஒரு மண்டகப்படியை மட்டும் தென்னங்கீத்தில கொட்டையை போட மாட்டாங்க.
ஆ.
காரணம் என்ன தெரியுமா? இவ பார்த்து வெக்கப்பட்டதுனால இந்த பாவக்காய் வித்தனால பாவக்காய் கொடியிலே கொட்டையை போடுவாங்க தெரியுமா?
ஆ. சரி.
காரணம் வெக்கப்பட்டதுனால. யார பார்த்து? சொக்கநாதனை வெக்கப்பட்டதுனால. அப்ப நீ வெக்கப்பட்டுட்ட, பார்த்துட்ட, அவன் மேல ஆசையும் பட்டுட்டான். நான் மட்டும் மறைக்கிறது இந்த புள்ள. நம்ம சொல்லிப்புட்டான் எப்படி, இவன் தான் உனக்கு புருஷன்னு சொல்லிப்புட்டான்.
ஆ. ஓஹோ.
புள்ள ஏத்துக்கிறமா ஏத்துக்கிறாதா அது வேற வழக்கு.
ஆ.
ஆனா இருந்தாலும் அம்மா வள்ளி பொண்ணு தங்கப்புள்ள வாப்பா, ஏண்டா உனக்கு மாப்பிள்ளை நான் பார்த்துட்டு வந்திருக்கிறேன், மாப்பிள்ளை நான் பார்த்துட்டு வந்திருக்கிறேன்.
ஆ. ஆ.
எதுக்கு நீங்க பாத்துருக்கீங்க? நீங்க யாரு எனக்கு மாப்பிள்ளை வாங்க? நீங்க அப்பனா அண்ணனா தம்பியா சொந்தமா பந்தமா இந்த மாமனா மச்சானா யார் நீரு? எதுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்?
இங்க நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு.
என்னது?
அண்ணன் தம்பி மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கானா எங்கேயாச்சும்? ஏப்பா அண்ணன்
ஆ.
ஏன் பார்க்க மாட்டாங்களா?
இருப்ப அண்ணன் தம்பி மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்காங்க தங்கச்சிக்கு?
அதெல்லாம் பார்ப்பாங்க.
யாரும் பார்க்கவே மாட்டேன்.
ஆ
அப்பயும் போய் பார்த்துட்டு வந்திருப்பானா? பார்க்க மாட்டேன். என்னை மாதிரி பெரிய மனுஷன், இந்த பிள்ளை நல்லா இருக்குடா, நல்லா வேலை பார்க்குதுடா, இந்த பிள்ளை இந்த அவனுக்கு சேர்த்து வச்சுட்டாக்க நல்லா இருக்கு அவனுக்கு சொல்றது யாருமா? என்னை மாதிரி பெரிய மனுஷன்.
உன்னைய மாதிரி.
அப்ப நீ பெரிய மனுஷன் இல்லையாப்பா?
சரி சரி சரி.
நம்மள மாதிரி சொல்லணும்ப்பா.
ஆ ஆ ஆ.
ஆனா உன்னைய மாதிரி நீ இப்படி தனித்தனியா பேசுறாலும் எனக்கு எம்பிட்டு எரிச்சல் வர தெரியுமா?
சரி. இல்லை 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 இல்லை, நீ ஏ நீ என்னைய மாதிரி என்னைய மாதிரி சொல்லணும்ல.
நம்மள மாதிரி நம்மள மாதிரி பெரிய மனுஷன் பார்த்து இந்த அழுக்கு.
ஆ, அப்படி சொன்னா சரி சொன்னா பரவாயில்ல.
அப்ப யார பார்த்து உனக்கு தெரியுமா?
ஆ.
ஆ சொல்லுங்களேன்.
சொன்னா ஏத்துக்கிறீங்கள?
மனசுக்கு பிடிச்சிருந்தாதான் ஏத்துக்க முடியும், பிடிக்கலன்னு மனசுல
ஆஹா, மனசுக்கு பிடிக்கிற மாதிரியே நான் சொல்லுவேன்.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, அவ தருவோர்க்கு மல்லி தருவாண்டி ஆண்டி.